Hi friends, hello, welcome to crazy voice. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு புது நாவல் தான். வாங்க கதைக்குள்ளே போகலாம். பகுதி 1. நட்சத்திரங்கள் இல்லாத ராத்திரி. இருட்டு ப்ளஸ் இருட்டு ப்ளஸ் இருட்டு. பைக்கில் விளக்கு போட்டு கொள்ளாமல் அவன் தன்னுடைய பழகிய பாதையில் ஓட்டினான். நிறுத்தினான். என்ஜின் அணைத்தான். இறங்கி ஸ்டாண்ட் போட்டான். காற்று அவனை கடந்த போது தலையை களைத்து விட்டு போனது. சில்வண்டுகளின் ராப், சிங்கரி, கொக்காரி என்று ரைம் சொல்லும் தவளைகள். அவன் தன் பேண்ட் பாக்கெட்டிலிருந்து சிகரெட் லைட்டரை எடுத்தான். அதில் ஒளி முட்டு பூத்தது. ஊதி அணைத்தான். மீண்டும் பூக்கச் செய்தான். அணைத்து மீண்டும் தூரத்து இருட்டு வெளியில் இதோ இதே போன்று ஒரு ஒளிப்புள்ளி தோன்று மறைந்தது 3 முறை. சருகுகள் மிதித்து நடந்தான். மரங்களும் அவனை சூழ்ந்து கொண்டன. இலைகளின் சினுங்கல்கள் துல்லியமாய் உறக்கம் வராத ஒரு பறவையின் டூட்டூய் அவனை வரவேற்றான். கருப்பிலிருந்து உற்பத்தியான இவன் யாரு? மேத்யூ. வெளிச்சம் பிரசவித்து கையை உயர்த்தி முகமருகே லைட்டரை பிடித்து உறுதி செய்து கொண்ட பிறகு என்ன என்றவனின் தோளில் உமிழ தயாராய் இயந்திர துப்பாக்கி. தலைவரை உடனே பார்க்கணும். ஏன் என்றவனின் மார்பில் தோட்டாக்களின் பெல்ட். ரொம்ப முக்கியமான தகவல். தலைவர் காலில் குண்டடிப்பட்டு ஓய்வில் இருக்காரு. தெரியாது? தெரியும். தகவல் ரொம்ப முக்கியம். சரி போ. தங்க போறியா திரும்பி போவியா? திரும்பி போயிடுவேன். இந்தா. நீட்டியவனின் கையில் ஒரு ஜிப்சி ஜீப்பின் சாவி. சற்று தள்ளி ஜீப். மேத்யூ அந்த ஜீப்பில் ஏறி ஸ்டார்ட் செய்து அந்த அடர்ந்த காட்டின் உள் வழிகளில் மெதுவாக ஓட்டத் துவங்கினான். 10 நிமிடம் கழித்து எப்போ என்றார் தலைவர் என்று விழிக்கப்பட்ட தாடிக்காரன். மைசூர் பாகு மாதிரி ஏதோ ஒரு பாகு வருமே. எஸ், ஆஜானு பாகு. காலில் கட்டு போட்டிருந்தான். சுற்றிலும் ஆயுதம் ஏந்திய 10 பேர் கியாலிஸ் எரியும் விளக்கு மூங்கில் மகா குடிசையின் எல்லைகளின் அவர்களின் நீளமான நிழல்களை பரப்பியிருந்தது. இன்னைக்கு மத்தியானம் 2 மணிக்கு என்றான் மேத்யூ. ஞானமணியை மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கூடவே போஸ், நிக்கல்சன், விநாயகம் இவங்களையும். தாடிக்காரனுக்கு ஒரு கண் மட்டும் ஆத்திரத்தில் துடித்தது. ஜியாவுதீவனை கூப்பிடுறான். அந்த உத்தரவு கத்தலில் 4 பேர் வெளியே ஓடினார்கள். ஜியாவுதீன் சிகரெட் பிடித்தபடி வந்து என்ன என்றான். மேத்யூ சொன்ன தகவலை அவனிடம் சொன்னதும் அவன் கெட்ட வார்த்தை சொன்னான். ஜியோ, இத்தோட 24 தோழர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்கு அரசு என்றான் தாடிக்காரன். எல்லாம் புதுசாக வந்திருக்கிற டிஜிபி கேசவகுமார் வேலை. சொல்லு தலைவா, அவனுக்கு 3 பிள்ளைங்க. ஒருத்தி கியூன் மேரிஸ், ஒருத்தி டான்பாஸ்கோ, ஒருத்தன் செட்டிநாடு. எல்லாம் சேகரித்து தயாராக வச்சிருக்கேன். பஸ்பம் பண்ணிடலாமா? சாம்பல் அனுப்பி பல்லு தேய்ச்சிக்கிடான்னு சொல்லிடலாமா? ஜியோ, இந்த கேசவகுமாருக்கு பதில் இன்னொரு பிரதீப் குமார் வருவான். எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாத. உன் கோபத்தை அரசாங்கத்துக்கிட்ட காட்டு.
பாடம் அவங்களுக்கு கற்றுக்கொடு. உன் பலத்தை அங்கே காமி. எனக்கு 6 பேர் கொடுங்க, நான் மெட்ராஸ் போகிறேன். போய் அடுத்த வாரம் மெட்ராஸில் கலெக்டர்கள் மாநாடு நடக்குது. எல்லா மாவட்ட கலெக்டர்களும் வர்றாங்க. முதலமைச்சர் கலந்துக்கிறாரு. மாநாடு கோட்டையில் நடக்குது. ஜியோ, உன் பிளான் என்ன? கைதான 24 இயக்க தோழர்களையும் அரசாங்கம் ரிலீஸ் செஞ்சாகணும். இது நிபந்தனை 1. கைது செஞ்சதுக்கு பெனால்ட்டி மாதிரி நமக்கு 50 லட்சம் கொடுத்தாகணும். இது நிபந்தனை 2. நம்ம லிஸ்ட் கொடுக்குற 7 அமைச்சர்கள் ராஜினாமா செஞ்சாகணும். இது நிபந்தனை 3. 1000 நிபந்தனைகள் வேணும்னாலும் வைக்கலாம் ஜியோ. இதையெல்லாம் எப்படி நிறைவேற்ற போற? அதை என்கிட்ட விட்டுருங்க. எனக்கு உங்ககிட்ட இருந்து தேவைப்படுறது சம்மதம் மட்டும்தான் என்றான் ஜியாவுதீன். தாடிக்கார தலைவர் தன் தலைக்குள் விரல்களை நுழைத்து கலைத்து யோசித்து, ஒரு சிகரெட் பற்ற வைத்து யோசித்து, தன் காலில் போடப்பட்டுள்ள கட்டை பார்த்து யோசித்து, ஜெய்சியா, உனக்கு முத்தம் கொடுக்கிறேன் என்றான். பகுதி 2. டிஜிபி கேசவ்குமார் தனக்கெதிரே அமர்ந்திருக்கும் பத்திரிகையாளர்களை பார்த்தார். தன் மேஜை மேலிருந்த சின்ன மைக்கில் தன் பேச்சை தொடர்ந்தார் ஆங்கிலத்தில். நேத்து கைது செஞ்ச மீண்டும் விடுதலைங்கிற பெயர்ல ரகசியமா இயங்கிட்டு வர்ற தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்த 4 பேரை தீவிரமான முறையில விசாரிச்சுட்டு வர்றோம். இந்த இயக்கத்தை சேர்ந்தவங்கள்ட்ட அபாரமான மன உறுதி இருக்கு. எத்தனை விதமா விசாரிச்சாலும் யாரும் உண்மை பேசுறதே இல்லை. கடுமையான விசாரணைகளின் போது வலி தாங்காம சில சமயம் அவங்க தகவல்கள் தர்றாங்க. ஆனா அந்த தகவல்கள் யாவும் பொய்யானதாவே இருக்கு. எங்க தீவிர விசாரணை தொடருது. முதல் வரிசையில கால் மேல கால் போட்டு ஜிப்பா கண்ணாடி ஜோல்னா பை சகிதம் அமர்ந்திருந்த ஒல்லியான ரிப்போர்ட்டர் தண்டபாணி ஒரு விரலை உயர்த்தி கேள்வி கேட்க அனுமதி வாங்கி, இந்த தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்த வேறு சிலரையும் ஏற்கனவே கைது செஞ்சிருக்கீங்க இல்லையா? ஆமா, இதுவரை 24 பேர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து தகவல்கள் பெற முடியலையா? இந்த இயக்கத்தை பத்தி என்னதான் தகவல் தெரிஞ்சிருக்கு? இந்த தீவிரவாதிகளோட இயக்கத்துக்கு பெயர் மீண்டும் விடுதலை இயக்கம். இதுல கிட்டத்தட்ட 400 இளைஞர்கள் இருக்காங்க. தமிழகத்தோட பல நகரங்கள்ல இருக்காங்க. அவங்கள்ட்ட சக்தி வாய்ந்த தொடர்பு சாதனங்கள், நவீன ரக ஆயுதங்கள், வெடிகுண்டுகள் இருக்கு. தமிழகத்துல சமீபத்துல நடந்த பல வன்முறை சம்பவங்களுக்கும் கொலைகளுக்கும் இந்த இயக்கம் பொறுப்பேற்றிருக்கு. இவங்க ஜனநாயகத்துக்கு எதிரானவங்க, பயங்கரவாதத்திற்கு துணை போறாங்க. இரத்த வெறி அவங்களோட செயல்கள்ல இருக்கு. இவங்களோட தலைமை செயலிடம் சென்னையில இல்ல, வேறு எங்கேயோ ரகசியமா மறைஞ்சிருக்காங்க. இதுல முக்கியமான நபர்கள் ஜியாவுதீன், கன்னியப்பன், வின்சென்ட். இந்த 3 பேரோட புகைப்படங்களும் நம்ம கிட்ட இருக்கு. இவங்களை பலவிதமா நாம தேடிக்கிட்டு இருக்கோம். இவங்க மாறு வேஷத்துல உலவி வர்றாங்க. கூடிய சீக்கிரம் இவங்களை மற்ற அனைத்து பேரையும் வளைச்சு பிடிக்க ஒரு தனி போலீஸ் படை அமைச்சு திட்டம் தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். நிருபர்களின் பென்சில்கள் விரைவாக குறிப்பெழுதி கொண்டன. பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து ஆளாளுக்கு கேள்வி கேட்டவர்களுக்கு டிஜிபி பொறுமையாக பதில்களை சொன்னார். பிறகு எழுந்து தனது அறைக்கு வந்து அமர்ந்தார். அவர் அவசரமாக பார்க்க வேண்டிய ஃபைல்களை பார்க்க துவங்கிய போது போன் ஒலித்தது. எடுத்தார்.
சார், மீண்டும் விடுதலை இயக்க தளபதினு சொல்லிக்கிட்டு ஜியாவுதீன்னு பேசுகிறான் சார். உங்ககிட்ட நேரடியாக பேசணுமா? இந்த காலை பதிவு செய்யுங்க. ட்ரேஸ் என்னவோ சொல்லிட்டு எனக்கு கண்டிஷன் கொடுங்க. அடுத்த 10வது வினாடியில், குட் மார்னிங் டிஜிபி சார், நான் ஜியாவுதீன், மீண்டும் விடுதலை இயக்கத்தோட தளபதிகளில் ஒருத்தன். காலையில் நீங்கள் ஆஃபீஸில் போனப்போ கவனிச்சேன், கையில் கங்கணம் எதுவும் இல்லையே. What you mean? எங்கள் இயக்கத்தை கூண்டோட பிடிக்கிறதா கங்கணம் கட்டியிருக்கீங்களாமே, அதான் கேட்டேன். நேற்று இன்னும் 4 பேர் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க போல இருக்கு. பரவாயில்ல, கொஞ்சம் சரக்குள்ள ஆள் தான் நீங்கள். இதோ பாரு, நீயும் மற்றவங்களும் சரண்டர் ஆயிட்டா நல்லது. உயிர் சேதங்களை தவிர்க்கலாம். எப்படியும் உங்களை எல்லாம் பிடிக்கிறது பிடிக்கிறது தான். மிஸ்டர் கேசவ்குமார், அப்படியெல்லாம் கனவு வேணாம். 7 பேர் உயிரை ஏற்கனவே காவு கொடுத்துட்டோம். குண்டு சத்தத்துக்கு பதறி சிதறி பறக்க நாங்கள் குருவி இல்லை. சரண்டர் ஆகிறதுக்காகவா உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்? பின்ன எதுக்கு பேசுகிற? சவால் விடுறதுக்கு. 21ஆம் தேதி நடக்கிற கலெக்டர் மாநாட்டுக்கு தலைமை தாங்குற உங்கள் முதலமைச்சரை முடிஞ்சா திறமை இருந்தா காப்பாத்திக்கங்க. அத்தோடு எதிர்முனை தொடர்பு இருந்தது. பகுதி 3. முதலமைச்சர் தன் தோளில் உள்ள துண்டை ஒருமுறை சரி செய்து கொண்டார். மீசையை நீவிக்கொண்டார். எதிரே அமர்ந்து டிஜிபி கேசவ்குமார் சொல்வதையெல்லாம் பொறுமையாக கேட்டார். கலெக்டர்கள் மாநாட்டை தள்ளி வச்சா அது அவமானம் சார். மறுபடியும் ஒரு தேதியில வச்சா மறுபடியும் அவன் மிரட்ட மாட்டானா என்றார் சிஎம். ஒரு வார அவகாசத்துல மொத்த கும்பலையும் பிடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் என்றார் டிஜிபி. அதான் ஒரு மாசமா பண்றீங்களே. கலெக்டர்கள் மாநாடு தள்ளி போடுறதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. அரசோட முக்கியமான பல திட்டங்களோட செயல்பாடுகள் குறித்து விவாதிக்க போறோம். தேதி நிர்ணயிச்சு எல்லா ஏற்பாடுகளும் நடந்துருச்சு. பொதுமக்களுக்கும் தெரிவிச்சாச்சு. இப்போ தள்ளி வச்சா அரசோட கௌரவம் பாதிக்கும். என்னோட 40 வருஷ அரசியல் வாழ்க்கையில இந்த மாதிரி கொலை மிரட்டல்களை 100 தடவையாவது சந்திச்சிருப்பேன். எல்லா மிரட்டல்களும் நடந்திருந்தா நான் 100 தடவை சாகணும். இந்த இயக்கத்துக்காரங்க ரொம்ப ஆவேசத்தோட அதே சமயம் திட்டம் போட்டு செயல்படுறவங்களா இருக்காங்க. டிஜிபி சார், எனக்கு பயம் இல்லை. 2 நாள் மாநாடு நடக்க போறது கோட்டைக்குள்ள. கோட்டைக்கு ஏற்கனவே நல்ல பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்கு. இன்னும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை வேணும்னா அதிகப்படுத்திக்கங்க. மாநாட்டை தள்ளி வைங்க, எனக்கு சம்மதம் இல்லை. இன்னும் 4 நாள் இருக்கு மாநாட்டுக்கு. ஏதோ திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறதா சொன்னீங்களே, அதை தீவிரமாக்கி 4 நாளைக்குள்ள எல்லாரையும் கைது பண்ண முடியுமான்னு பாருங்க. Don't give me any other suggestion. Yes sir என்று எழுந்து கொண்டார் கேசவ்குமார். லாடம் வடிவத்தில் இருந்தது அந்த மேஜை தலைப்பில் டிஜிபி கேசவ்குமார் அமர்ந்திருக்க 2 பக்கங்களிலும் வரிசையாக காவல்துறை உயரதிகாரிகள் அமர்ந்திருந்தார்கள். ஸோ இது நமக்கு ஒரு சவால். 2 நாள் மாநாட்டில் முதல்வருக்கு எதுவும் நடக்காம பாதுகாப்பு தர்ற ப்ராஜெக்ட் ஒன்று. அதுக்குள்ள இந்த ஜியாவுதீனையும் மற்றவங்களையும் பிடிக்கிறது இன்னொரு ப்ராஜெக்ட். தீவிரவாதிகளை பிடிக்கிற குழுவில் இப்படி தீவிரம் தீட்ட போறீங்க? அந்த பொறுப்பு ஏற்றிருந்த ஐஜி எழுந்து தனது திட்டங்களை விவரித்தார். அடுத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு ஐஜி திரவியத்திடம் பொறுப்பு வழங்கப்பட்டது.
ஜியாவுதீன் பேசின ஃபோன் காலை ட்ரேஸ் செய்ததில் பிரயோஜனமில்லை. அது சென்ட்ரல் ஸ்டேஷனில் இருக்கிற பப்ளிக் பூத் நம்பர். அவன் அப்பதான் பயணம் முடிச்சு வந்திருக்கலாம். மாறு வேஷத்துல தான் இருப்பான். முதலமைச்சர் உயிருக்கு கொலை மிரட்டல் வந்திருக்கிற செய்தியை பத்திரிகைகளுக்கு தர வேணாம்னு சிஎம் அபிப்பிராயப்பட்டாரு. அதனால நானும் தரல, யாரும் லீக் பண்ணிட வேணாம். இந்த இயக்கத்தை பிடிக்கிறதுக்கு இப்ப யார் வேணும்னாலும் அவங்களுக்கு தோன்ற யோசனையை சொல்லலாம். ஆலோசனை கூட்டம் தொடர்ந்தது. பகுதி 4. 21ஆம் தேதி கலெக்டர்கள் மாநாட்டின் முதல் நாள். ஸ்டேட் கெஸ்ட் ஹவுஸில் பெரிய ஹோட்டல்களிலும் தங்க வைக்கப்பட்டிருந்த கலெக்டர்கள் கோட்டைக்கு வந்து சேர்ந்தார்கள். முதலமைச்சர் குண்டு துளைக்க முடியாத உடை அணிந்து குண்டு துளைக்க முடியாத காரில் ஏறி முன்னால் 10 பின்னால் 10 போலீஸ் ஜீப்புகள் அணிவகுக்க கோட்டைக்கு வந்தார். அவர் காரை விட்டு இறங்கியதும் போலீஸ் அதிகாரிகள் அவரை சுற்றி பாதுகாப்பு வளையம் அமைத்து மாநாடு நடக்கும் தனி கட்டிடத்தின் 2வது மாடிக்கு அழைத்து வந்தார்கள். அந்த பெரிய ஹாலின் 4 சுவர்களை ஒட்டியும் 5 அடிக்கு ஒருவர் வீதம் ஆயுதமேந்திய போலீசார் நின்றிருந்தார்கள். தலைமைச் செயலாளரின் வரவேற்புரையுடன் மாநாடு இனிதே துவங்கியது. கட்டிடத்தின் வெளியில் எக்கச்சக்க போலீஸ்காரர்கள். கோட்டைக்குள் அனுமதிக்கப்பட்டவர்கள் 3 செக் பாயிண்டுகளில் மெட்டல் டிடெக்டர்ஸ் மோப்பனாய் கொண்டு சோதிக்கப்பட்டு தரோவாக விசாரிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டு கொண்டிருந்தனர். கேசவ்குமார் வயர்லெஸில் உத்தரவுகள் பிறப்பித்தபடி ஒரு ஜீப்பில் அமர்ந்திருந்தார். மாலை 6 மணிக்கு மாநாட்டின் முதல் நாள் கூட்டமும் முடிந்து முதல்வர் எந்த விபரீத சம்பவமும் இல்லாமல் தன் வீட்டிற்கு சென்று சேர்ந்த பிறகுதான் மூச்சு விட்டார் கேசவ்குமார். ஐஜி திரவியத்தின் கையை குலுக்கி, நீங்க அமைச்சிருந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் பெஸ்ட், நாளைக்கும் இதே போல வெற்றிகரமா செஞ்சிடணும் என்றார். ஜியாவுதீன் கண்ணாடி முன்னால் நின்றிருந்தான். தன் தாடியை சுத்தமாக ஷேவ் செய்திருந்தான். ஹிட்லர் மீசை வைத்திருந்தான். நடுவகிடு எடுத்து சீவி இருந்தான். ஏபி என்கிற இன்சியல்கள் எம்ப்ராய்டரி செய்யப்பட்ட வெள்ளை நிற ஹோட்டல் ஸ்டூவர்ட் யூனிஃபார்மை அணிந்திருந்தான். வாட்சில் மணியை பார்த்து கொண்டான். புறப்பட்டான். தயாராயிருந்த மாருதி வேனில் உள்ளே அமர்ந்து போ என்றதும் அது புறப்பட்டது. ஹோட்டல் ஆகாஷ் பல்லவா ஒரு அரண்மனை மாதிரி இருந்தது. மின்சாரம் மனது வைத்து அதன் மேல் வெளிச்ச அபிஷேகம் நடந்து கொண்டிருந்தது. மேல்தட்டு மக்களும் மிக மேல்தட்டு மக்களும் மிக மிக மேல்தட்டு மக்களும் அகலமான கார்களில் வந்திறங்கி போர் வைத்து நளினமாக சாப்பிட, ஃபோர்க் வைத்து நளினமாக சாப்பிட, நீச்சல் அடிக்க, டான்ஸ் ஆட, மசாஜ் செய்து கொள்ள, மது அருந்த, தங்கியவரை சந்திக்க என்று பல காரணங்களோடு உள்ளே சென்று கொண்டிருந்தார்கள். அரசின் குளிர் செய்யப்பட்ட கார் வந்து நிற்க அதிலிருந்து கலெக்டர் ரூபா மாலிகா முதலில் இறங்கினாள். கூடவே உதவி பெண்மணி சாவித்ரி, கூடவே செக்ரட்டரி தீனதயாள். செக்ரட்டரி முன்னால் ஓடி ரிசப்ஷனில் சாவி வாங்கி வர மூவரும் லிப்டில் 4வது தளம் வந்தார்கள். 418 அறைக்கு வந்து உள்ளே வந்ததும், இன்னைக்கு நைட்டு எனக்கு வேற ப்ரோக்ராம் இல்லை, அந்த விஷ்ணு குப்தாவுக்கு காலையில் 8:30க்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருங்க, எங்கள் ரூமுக்கு வர சொல்லிடுங்க, 9க்கு மாநாடுக்கு புறப்படுறேன், குட் நைட் என்றாள் Rupa Malik. Good night madam. Deenadayal விலகினான். ரூபா மாலிக்கிற்கு 30 வயது. மகாராஷ்டிராவில் பிறந்து வளர்ந்து படித்து IAS எழுதி டெல்லியில் சுகாதாரத்துறையில் கொஞ்சம் மாதங்கள் டெபுட்டி டைரக்டராக வேலை பார்த்து இப்பொழுது நீலகிரி மாவட்ட கலெக்டராக வந்து ஒரு வருடமானது.
இந்த ஒரு வருடத்திற்குள் பிரமாதமாக தமிழ் கற்றுக்கொண்டு மேலும் வளர்த்து கொள்வதற்காக எல்லோரிடமும் ஆங்கிலம் தவிர்த்து தமிழிலேயே உரையாடி வரும் ரூபா மாலிக் அடுத்த வருடம் திருமணம் செய்து கொள்ளப் போகிறாள். சிவந்த மேனி, கொழு கொழு கன்னங்கள், உயரம், தமிழ்நாடு வந்து கட்டி பழகி கொண்ட புடவை, பாஃப் செய்த தலை, கையில்லாத ரவிக்கை. சாவித்ரி, பசிக்குது, டிஃபன் ஆர்டர் பண்ணு, குளிச்சுட்டு வந்துடுறேன் என்ற ரூபா மாலிக் டர்க்கி டவலோடு பாத்ரூம் வந்து ஸ்டாண்டில் டவலை போட்டுவிட்டு திரும்பி அதிர்ந்தாள். ஹோட்டல் ஸ்டூவர்ட் உடையில் நின்றிருந்த ஜியாவுதீன் கையில் இருந்த ரிவால்வர் நேராக அவள் மார்பைத்தான் குறிவைத்து முறைத்தது. பகுதி 5. ஒரு நாற்காலியோடு சேர்த்து கட்டி வைக்கப்பட்டிருந்த கலெக்டர் ரூபா மாலிக்கை ஜியாவுதீன் தனது ஆட்டோமேட்டிக் போலராய்டு கேமரா வழியாக கோணம் பார்த்தான். கிளிக். சார், உடனே படம் வந்தது. முதல்ல நான் பேசினேன், இப்ப நீ பேசு கன்னியப்பன் என்று அந்த போட்டோவை நீட்டினான் ஜியாவுதீன். வாங்கி கொண்ட கன்னியப்பன் தன் ஜெர்கின் பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டான். வீட்டில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார் டிஜிபி கேசவ்குமார். பார்வை தொலைக்காட்சியில் வாசிக்கப்பட்டு கொண்டிருந்த தமிழ் செய்திகளில் இருந்தது. இன்று நமது முதலமைச்சர் தலைமையில் கலெக்டர்களின் மாநாடு துவங்கியது. இந்த மாநாட்டில் நாளை நிறைவேற்றப்பட உள்ள பல முக்கியமான தீர்மானங்கள் குறித்து விவாதங்கள் நடைபெற்றதாக தலைமைச் செயலாளர் தெரிவித்தார். தொலைபேசி அழைக்க டிஜிபியின் மனைவி எடுத்து பேசிவிட்டு, கன்னியப்பனா உங்களுக்கு தெரியுமா, உடனே பேசணுமா? உடனே எச்சில் கையை தட்டிலேயே கழுவிக்கொண்டு எழுந்த கேசவ்குமார் அந்த வெளிநாட்டு தொலைபேசியில் இருந்த டேப் செய்யும் பட்டனை அழித்துவிட்டு ரிசீவரை வாங்கி ஹலோ என்றார். குட் ஈவினிங் சார், நான் கன்னியப்பன், மீண்டும் விடுதலை இயக்கத்தை சேர்ந்தவன், உங்களால் தேடப்படுகிறவன். முதல்வருக்கு இன்னைக்கு பிரமாதமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செஞ்சிருந்தீங்க சார். ஆனால் வந்த கலெக்டருக்கு தான் சரியான பாதுகாப்பு கொடுக்காம விட்டுட்டீங்க. என்ன சொல்ற நீ? அதுலேயும் குறிப்பாக பொம்பளை கலெக்டர்களுக்கு இன்னும் அதிகமான பாதுகாப்பு தர வேணாமா? அதுலேயும் ரொம்ப அழகான பொம்பளை கலெக்டருக்கு. Stop your nonsense. என்னடா மேட்டர்? மிரட்டாதீங்க சார். ஆகாஷ் பல்லவா ஹோட்டலில் தங்க வச்சிருந்த கலெக்டர் மேடம் மிஸ் ரூபா மாலிக்க திடீர்னு காணலையா? காக்கா தூக்கிட்டு போயிடுச்சான். தூக்கிட்டு போன காக்கா எங்க இடத்துல போட்டுடுச்சு. நாங்க பத்திரமா அவங்கள வச்சிருக்கோம். ஓ காட், கடவுளை கூப்பிட்டு என்ன பிரயோஜனம்? ரூபா மாலிக் என்கிட்ட இருக்காங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக போட்டோ எடுத்து உங்க ஆஃபீஸ்க்கு ஒரு காஃபி அனுப்பி வச்சிருக்கேன். நீங்க வீட்டுக்கு போயிட்டதா சொன்னதால இங்க கூப்பிட்டேன். நோ, இந்த டேஞ்சரஸ் விளையாட்டு வேணாம் டிஜிபி சார். நேரா விஷயத்துக்கு வர்றேன். ஒரு கலெக்டர் கடத்தப்படுறது பெரிய கௌரவ பிரச்சனை. அந்த கலெக்டர் கற்பழிக்கப்பட்டா ரொம்ப பெரிய பிரச்சனை. ரூபா மாலிக் அழகா வேற இருக்காங்க. உங்களுக்கு 48 மணி நேரம் அவகாசம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கற்பழிக்கலாம்னு இருக்கோம். அதை ஃபோட்டோ மட்டும் எடுக்க மாட்டோம், வீடியோவும் பண்ணி உலகம் பூரா அனுப்புவோம். நோ, அவசரப்படாதீங்க. அப்படின்னா எதுக்கு அவகாசம்னு கேளுங்க. எதுக்கு அவகாசம்?
எங்களுக்கு 3 நிபந்தனைகள். நீங்கன்னா நீங்க இல்லை, உங்க அரசாங்கம் நிறைவேற்றுறதுக்கு தான் அவகாசம். நிபந்தனையா? நிபந்தனை இல்லை, நிபந்தனைகள். நம்பர் 1, இது வரைக்கும் நீங்க கைது செஞ்சு வச்சிருக்கிற நம்ம இயக்க தோழர்கள் 24 பேரையும் விடுதலை செய்யணும். நம்பர் 2, எங்களுக்கு அபராதமா 50 லட்சம் ரொக்கம் தரணும். நிபந்தனை நம்பர் 3, நாங்க குறிப்பிட போற 7 மந்திரிகள் பதவியை விட்டு விலகணும். No, this is too much. நடக்கிற விஷயம் இல்லை. ஆனா கற்பழிப்பு நடக்க சாத்தியமுள்ள விஷயம் தானே சார். முதல்வரை கொலை செய்வோம்னு மிரட்டினது உங்களை திசை திருப்புறதுக்காக. அந்த மிரட்டல் பத்தி வெளியில மூச்சே விடலை நீங்க. அந்த மாதிரி இந்த கலெக்டர் கடத்தல் விஷயத்தையும் எங்க மிரட்டல் நிபந்தனை விஷயங்களையும் நீங்க பத்திரிகைகள் கிட்ட இருந்து மறைச்சிட்டா என்ன செய்யறது? அதனால ரூபா மாலிக்க நாங்க விதிச்சிருக்கிற இந்த 3 நிபந்தனைகளையும் எல்லா பத்திரிகைகளுக்கும் ஃபேக்ஸ் பண்ணி அனுப்பிட்டு தான் உங்ககிட்ட பேசுறேன். இதை பாருங்க, என்னை கொஞ்சம் பேச விடுங்க. பேசுங்க, தாராளமா பேசுங்க. என்கிட்ட பேச வேணாம், முதலமைச்சர்கிட்ட பேசுங்க. அவர் ஆட்சியில ஒரு IAS அதிகாரி கடத்தி செல்லப்பட்டு கற்பழிக்கப்படுற சம்பவம் எல்லாம் நடக்கணுமான்னு கேளுங்க. சரியா 48 மணி நேரம் கழிச்சு எங்களில் ஒருத்தர் உங்களை காண்டாக்ட் பண்ணுவோம். அப்போ எங்க நிபந்தனைகளுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்கிறத வச்சுதான் நாங்க ரூபா மாலிக் புடவை மேல கை வைக்கணுமா வேணாமான்னு முடிவு செய்யணும். பை. முகம் வியர்த்து போயிருந்த டிஜிபி கேசவ்குமார் தளர்வாக போனை வைத்தார். பகுதி 6. நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்கிறத வச்சுதான் நாங்க ரூபா மாலிக் புடவை மேல கை வைக்கணுமா வேணாமான்னு முடிவு செய்வோம்னு பை. கேசட் ஒலித்து முடித்ததும் முகத்தில் செம்மை படர நிமிர்ந்து பார்த்தார் முதலமைச்சர். மேஜை மேல் ரூபா மாலிக்கின் புகைப்படம். டிஜிபி அமைதியாக நின்றிருந்தார். கூடவே சில அதிகாரிகளும் சில அமைச்சர்களும். என்னங்க இதெல்லாம்? ஒரு நிபந்தனையாவது நிறைவேற்றுற மாதிரியானதா இருக்கா? பிடிக்கிறேன் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் இந்த மாதிரி கோட்டை விட்டுட்டீங்களே. சாரி சார், கலெக்டர் கடத்தல் எதிர்பாராத திருப்பம். இந்த கன்னியப்பன் அடையாறு டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் பக்கத்துல இருந்து பேசியிருக்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம் சார். அங்கே அவன் ஃபோன் பேசினதை சில பேர் பார்த்துருக்காங்க. அவங்க சொன்ன சில தகவல்களை வச்சு அந்த ஏரியா முழுக்க ஆஃபீஸர்ஸ் சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கலெக்டரை கடத்திட்டு போய் கற்பழிப்பேன்னு சவால் விடுற அளவுக்கு துணிச்சல் உள்ள ஒரு கும்பலை வளர விட்டுருக்கீங்க. அவங்க சொன்ன மாதிரி ஏதாச்சும் நடந்துருச்சுன்னா அடுத்த நிமிஷமே ஆட்சியை கலைச்சிருவாங்க. இதை விட பெரிய காரணம் வேண்டியதே இல்லை. அவங்க எப்படான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. நிபந்தனைகளை நிறைவேற்ற முடியுமா? Impossible sir. 24 பேரும் பயங்கரவாதிகள், ஏகப்பட்ட கொலைகள் செஞ்சவங்க. அவங்கள விடுதலை செய்யறது மக்களுக்கு செய்யற கொடுமை. இன்னும் 100 கொலைகள் செய்வாங்க. பணம் மட்டும் கேட்டாலாவது கொடுத்துட முடியுமான்னு யோசிக்கலாம். 7 மந்திரிகள் ராஜினாமா செய்யணுமாமே. அவங்க லிஸ்ட் தர்ற மந்திரிகள் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நான் சீட்ல உட்கார முடியுமா? ஒவ்வொரு மினிஸ்டருக்கும் 15-20 MLA support இருக்கு. எதுவுமே நடக்கிற விஷயம் இல்லை. என்ன செய்ய போறோம் சார்? கவலைப்படாதீங்க. அவங்க கொடுத்துருக்கிற 48 மணி நேர அவகாசத்துக்குள்ள கலெக்டரை மீட்டிட முடியும்னு நான் நம்புறேன். அதை எப்படி கவலைப்படாம இருக்கிறது? செஞ்சதை ரகசியமா வைக்கலையே அவன். எல்லா பத்திரிக்கைக்கும் தகவல் கொடுத்து தொலைச்சிருக்கான். விடிஞ்சா பொதுமக்களுக்கு பூரா தெரியும். அடுத்த ரூம்ல பத்திரிக்கைக்காரங்க பூரா உட்காந்துருக்காங்க. இப்ப நான் அவங்க கிட்ட என்னன்னு சொல்றது?
2 நாள் கழிச்சு அவங்க தொடர்பு கொள்றப்போ நாங்கள் பேசி முடிவெடுக்க நாள் பத்தாது, இன்னும் 2 நாள் வேணும்னு டைம் கேட்கலாம் சார். கேட்டு அதுக்குள்ளே பிடிச்சிடலாம் சார். ஐயா, பிடிக்க முடியல, என்ன செய்யறது? 4 நாளைக்கு அப்புறம் நிபந்தனைகளை பரிசீலிக்க போதும் சார். ப்ரெஸ் பீப்புள் கிட்ட கமிட்டடாக எதுவும் பேச வேணாம். நிபந்தனைகளை சந்திக்க வேண்டிய அவசியம் வராது. அதுக்குள்ள பிடிச்சிருவோம்னு சொல்லுங்க என்றார் டிஜிபி கேசவ்குமார். முதலமைச்சர் நிருபர்கள் கூட்டத்தில் கொஞ்சம் பூசி மொழிகி பேசி சமாதானமாக பேசி முடித்ததும் முதல் வரிசையில் கால்மேல் கால் போட்டு ஜிப்பா கண்ணாடி ஜோல்னா பை சகிதம் அமர்ந்திருந்த ஒல்லியான ரிப்போர்ட்டர் தண்டபாணிதான் முதலில் ஆவேசமாக கேள்வி கேட்டது. எங்களுக்கு தெளிவான பதில்கள் தேவை. கலெக்டர் ரூபா மாலிக் உயிரோட இருக்கிறாரா? உயிரோட தான் இருக்காங்க. தயவு செஞ்சு நீங்க இந்த விவகாரத்துல உங்க யூகங்கள் அபிப்பிராயங்கள் எல்லாத்தையும் எழுதி குழப்பாம அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நிபந்தனைகளை பத்தி என்ன முடிவெடுத்திருக்கீங்க என்றால் இரண்டாம் வரிசையில் இருந்த சுடிதார் அணிந்த நிருபணி. அந்த நிபந்தனைகளை நாம லட்சியம் செய்ய அவசியம் இல்லை. நாளைக்கே கலெக்டரை மீட்ட செய்தி உங்களுக்கு கொடுப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு என்றார் முதலமைச்சர். 1000க்கும் அதிகமான போலீஸ் அதிகாரிகள் இந்த விவகாரத்தில் ஈடுபட்டிருந்தனர். திடீர் செக் போஸ்டுகள் நகரமெங்கும் முளைத்து போகிற வருகிற ஒரு வாகனத்தை விடாமல் சோதனை செய்தனர். அத்தனை ஹோட்டல்களிலும் நுழைந்து தேடினார்கள். சந்தேகத்திற்கு இடமளிக்கக்கூடிய அத்தனை இடங்களிலும் போலீஸ் படை நுழைந்தது. இரவு முழுக்க உறங்காமல் டிஜிபி கேசவ்குமார் தன் நேரடி பார்வையில் அதிகாரிகளை முடுக்கிவிட்டபடி வருகிற தகவல்களுக்கு தகுந்தபடி உத்தரவுகள் இட்டுக் கொண்டிருந்தார். மறுநாள் எல்லா செய்தித்தாள்களிலும் இதுவே தலைப்புச் செய்தியானது. நீலகிரி மாவட்ட கலெக்டர் கடத்தல், தீவிரவாதிகள் அரசுக்கு கெடு. சென்னையில் முதல்வரின் தலைமையில் நடைபெறும் 2 நாள் கலெக்டர்கள் மாநாட்டிற்கு வந்த நீலகிரி மாவட்ட கலெக்டர் ரூபா மாலிக் அவர்கள் நேற்று மாலை அவர் தங்கியிருந்த ஹோட்டலில் இருந்து தீவிரவாதிகளால் மர்மமான முறையில் கடத்தப்பட்டார். மீண்டும் விடுதலை இயக்கத்தைச் சேர்ந்த தீவிரவாதிகள் கலெக்டரை கடத்தி வைத்துக் கொண்டு 3 நிபந்தனைகளை அரசு முன்பு வைத்து கெடு வைத்துள்ளார்கள். அந்த நிபந்தனைகளுக்கு அரசு ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் கலெக்டரை கற்பழித்து விடுவோம் என்று மிரட்டியுள்ளார்கள். நிபந்தனைகளாவன: கைதான 24 தீவிரவாதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும், 2.50 லட்சம் ரொக்கம் தரப்பட வேண்டும், குறிப்பிட்ட 7 மந்திரிகள் பதவி விலக வேண்டும். நிபந்தனைகளை சந்தித்த முதல்வர் அரசு இந்த நிபந்தனைகளை சந்திக்க அவசியமில்லாமல் உடனடியாக கலெக்டரை மீட்கும் பணியில் டிஜிபி கேசவ்குமார் தலைமையில் போலீஸ் துறை முடுக்கிவிடப்பட்டுள்ளதென்று தெரிவித்தார். இந்த புதிய விவகாரம் தொடர்பாக இன்று நடைபெற இருந்த கலெக்டர்கள் மாநாட்டின் 2ஆம் நாள் நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டன. பகுதி 7. மறுநாள் மதியம் 3 மணி. தன் அலுவலக அறையில் இருந்த டிஜிபி கேசவ்குமாரை மீண்டும் தொலைபேசி அழைத்தது. வணக்கம் சார், நான் வின்சென்ட், விடுதலை இயக்கத்துல ஒரு தளபதி. பத்திரிகைகளை பார்த்து கொஞ்சம் ஏமாற்றமா இருந்துச்சு. நிபந்தனைகளை பரிசீலனை செய்யப்பட்டிருக்கோம்னு முதல்வர் சொல்லியிருந்தா பரவாயில்ல, அதை சந்திக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி எங்களை அலட்சியப்படுத்திட்டாரே. இதோ பாருங்க, நீங்க வச்சிருக்கிற 3 நிபந்தனைகளும் கஷ்டமானது. 24 பேரை விடுதலை செய்ய சொல்ற அதிகாரம் அரசுக்கு இல்லை. குண்டர்கள் சட்டத்துல அவங்க கைதாகி இருக்காங்க. 7 மந்திரிகளை பதவி விலக சொன்னா அரசே ஆடிடும். நிறைய சிக்கல் இருக்கு.
புரியுது, நாங்களும் யோசிச்சோம். எங்கள் நிபந்தனைகள் ரொம்ப கடுமையானதுன்னு உணர்ந்தோம். அதே சமயம் கலெக்டர் எங்கள் பொறுப்பில் இருக்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. எது வேணும்னாலும் செய்யலாம்னு உங்களுக்கு புரியணும். அதனால கலெக்டர் அம்மா கட்டியிருந்த புடவையை மட்டும் உருவிட்டோம். நோ நோ ப்ளீஸ் நோ. உருவியாச்சு, உங்களுக்கு கொரியர் சர்வீஸில் அனுப்பிச்சும் வச்சாச்சு. இப்போ போய் நோ நோன்னு கத்தி என்ன பிரயோஜனம்? கலெக்டர் அம்மா இப்போ வெறும் ஜாக்கெட் பெட்டி கூடோட நிற்கிறாங்க. இப்போ எங்கள் நிபந்தனைகளை நிறைவேற்ற உங்களுக்கு கொடுத்துருக்கிற 2 நாள் அவகாசத்தை மாற்றிட்டோம். ஒவ்வொரு நிபந்தனையாக நீங்கள் நிறைவேற்ற ஆரம்பிக்கணும். முதல்ல 50 லட்சத்துக்கு வரலாம். அந்த நிபந்தனைகளை நிறைவேற்றுறதுல தான் அதிகமாக சிக்கல் இல்லை. இப்போ மணி 3, ராத்திரி 10 மணிக்கு பணம் வேணும். 7 மணி நேரம் அவகாசம். 50 லட்சம் ரொக்கமாக ரெடி பண்ணி ஒரு சூட்கேஸில் வச்சு அதை பரங்கி மலைக்கு ஏற்றிட்டு வாங்க. அங்கே ஒரு பாறை மேலே கலெக்டர் நிதி அப்படின்னு சாக் பீஸால் எழுதியிருக்கும். அந்த பாறை மேலே சூட்கேஸை வச்சுட்டு போயிடணும். அந்த பெட்டியை யார் எடுக்க வர்றாங்கன்னு பார்த்து ஃபாலோ பண்ணுறது, சூட்கேஸில் எலக்ட்ரானிக் டிவைஸ் பொருத்துறது, இதெல்லாம் வேணாம். இருப்பா, ஹலோ, நாங்கள் பணம் கொடுக்கறதா முடிவே செய்யலை. அதுக்குள்ள வழிமுறைகள் சொல்ல ஆரம்பிச்சுட்ட நீ பாட்டுக்கு. டிஜிபி சார், உங்களுக்கு வேற வழி இல்லை. ஏன்னா இது முதல் நிபந்தனையை நிறைவேற்றலைன்னா ராத்திரிக்குள்ள எல்லா பத்திரிகைகளுக்கும் கலெக்டர் அம்மாவோட ஃபோட்டோ அனுப்புறதா இருக்கும். என்ன ஃபோட்டோ? நிர்வாண ஃபோட்டோ. உங்களுக்கும் ஒரு காஃபி வரும். கற்பழிக்கிறது அடுத்த ஸ்டெப். ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோட நிர்வாண ஃபோட்டோ எல்லா பத்திரிகைகளுக்கும் போறது நல்லாவா இருக்கும்? எதிர்கட்சி பத்திரிகைகள் துணிஞ்சு பிரசுரம் பண்ணிடுவாங்க. கேவலமா இருக்காது அரசாங்கத்துக்கும்? யோசிச்சு கலந்தாலோசிச்சு முடிவு பண்ணுங்க. ராத்திரி 10 மணிக்கு பரங்கிமலையில சந்திக்கலாம். பணப்பெட்டி எடுக்க வரப்போறது நான் தான். எனக்கு உங்க குயுக்தியான மூளையில ஏதாச்சும் ஆகி என் இடத்துக்கு அரை மணி நேரத்துல போய் சேரலைனா நாளைக்கு நடத்துறதா இருக்கிற ரேப் இன்னைக்கே நடந்துரும். மறந்துடாதீங்க. வச்சிடட்டுமா? எரிச்சலோடு போனை வைத்தார் டிஜிபி. உடனே அடித்தது எடுத்தார். சார், நான் ஐஜி திரவியம் பேசுகிறேன். நேற்று அடையாறு எக்ஸ்சேஞ்ச் பக்கத்தில் ஃபோன் பேசின கன்னியப்பனை லொக்கேட் பண்ணுறதுக்கு ஹெல்த்தியான சில தகவல்கள் கிடச்சிருக்கு. அந்த தகவல்கள் அடிப்படையில் பார்த்தா ரூபா மாலிக் கிண்டியில தான் எங்கேயோ அடைச்சி வச்சிருக்கப்படணும்னு நெருங்கிட்டோம். கிண்டி என்ன சின்ன ஏரியாவா? கிண்டியில் அந்த இடத்த எப்படி லொக்கேட் பண்ண போறீங்க? சில க்ளூஸ் இருக்கு, முயற்சி பண்ணுறோம். மறுபடியும் அவங்க ஃபோன் பேசி 10 மணி வரைக்கும் வேற ஒரு கெடு வச்சிருக்காங்க. நாம 9 மணிக்குள்ள அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சாகணும் சார் என்றார் கேஷவ்குமார். இல்லை, இனிமேலும் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. பார்சல்ல புடவையை உருவி அனுப்பிச்ச பசங்க நிச்சயம் எல்லாத்தையும் உருவி நிர்வாண ஃபோட்டோ அனுப்பி வைக்க தயங்க மாட்டாங்க. அப்படி ஒரு ஃபோட்டோ பத்திரிகைகளில் வந்துச்சு தெருவில் நடக்க முடியாது. ஒவ்வொரு பொம்பளையும் கல்லெடுத்து அடிப்பா என்றார் முதலமைச்சர். உண்மைதான் சார் என்றார் கேஷவ்குமார். என்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி உத்தரவு தர்றேன். 50 லட்சத்துக்கு ஏற்பாடு பண்றேன், ஒப்படைச்சிடுங்க. அவன் சொன்னபடி மற்ற நிபந்தனைகள் பற்றி நெகோசியேட் பண்ண முடியுமான்னு பாருங்க திரவியம்.
ஏதோ புதுசா சொல்றாருன்னு ரிஸ்க் மட்டும் எடுக்காதீங்க என்றார் முதலமைச்சர். எனக்கும் அப்படிதான் சார் படுது என்றார் டிஜிபி. பகுதி 8. இரவு 10 மணிக்கு பரங்குமலையில் அவர்களால் குறிப்பிடப்பட்ட சாக்பீஸில் எழுதப்பட்டு அடையாளம் காட்டப்பட்ட பாறையின் மேல் 50 லட்சம் கொண்ட சூட்கேஸை வைத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் விலகினார்கள் 2 போலீஸ் அதிகாரிகள். ஆனாலும் அந்த ஏரியாவில் அங்கங்கே மஃப்டியில் நிறைய போலீஸ்காரர்கள் கண்காணிப்புக்காக அமர்த்தப்பட்டிருந்தார்கள். தூர தூரமாக இருந்து அந்த சூட்கேஸ் மேல் பார்வை பதித்தபடி இருந்தார்கள். திடீரென்று அந்த சூட்கேஸ் இருந்த இடத்திற்கு அருகில் ஒரு பாம் வெடித்து குபு குபுவென்று வெள்ளை புகை பிரதேசம் எங்கும் சூழ்ந்தது. நள்ளிரவு 1 மணிக்கு டிஜிபி கேசவ்குமாருக்கு போன் செய்த ஐஜி திரவியம் உற்சாகமான குரலில் பேசினார். சார், கிண்டியில ரேஸ்கோர்ஸ் ரோட்ல ஒரு பழைய வீட்டுக்குள்ள ரூபா மாலிக்கு கட்டி போட்டிருக்காங்க. வழி தப்பா வந்துட்ட நபர் மாதிரி ஒரு பெண் போலீஸை வேஷம் போட்டு அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சு வேவு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது. உள்ள 4-5 பேர் இருக்காங்க, ஆயுதங்கள் இருக்கு. இப்போ நம்ம அதிரடி நடவடிக்கை எடுத்தாகணும். உங்க ஆலோசனையும் தேவைப்படுது. இதோ இப்போ நான் வர்றேன். அடுத்த அரை மணியில் அந்த ஸ்தலத்தில் இருந்தார் டிஜிபி. அதிரடி நடவடிக்கைகளுக்கென்று தனி பயிற்சி பெற்ற சிறப்பு பிரிவினர் தயாரானார்கள். ஆயுதம் ஏந்தினார்கள். அந்த பழைய வீட்டை 4 புறங்களிலும் சுற்றி வளைத்தார்கள். தூரத்தில் ஒரு குண்டு போட்டு வெடிக்க செய்தார்கள். அது என்ன சத்தம் என்று வெளியே ஓடி வந்து பார்த்த 3 தீவிரவாதிகளை சரமாரியாக சுட்டார்கள். இன்னொரு குழு தபதபவென்று வீட்டுக்குள் ஓடியது. உள்ளே இருந்த ஜியாவுதீன், கன்னியப்பன், வின்சென்ட் மற்றும் சிலர் நிலைமை உணரும் முன்பே கைது செய்யப்பட்டார்கள். மயக்க நிலையில் இருந்த கலெக்டர் ரூபா மாலிக் விடுவிக்கப்பட்டு உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். என்ன சார் யோசனை என்றார் திரவியம் டிஜிபி அருகில் வந்து. நாம இப்ப ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்ச கலெக்டர் புடவை கட்டியிருந்தாங்களே என்றார் டிஜிபி. அதுக்கென்னவா, இந்த புடவையத்தானே நமக்கு பார்சல் அனுப்பி வச்சிருந்தாங்க. அட ஆமா. டிஜிபி ஜியாவுதீன் வயிற்றில் முழங்கால் முட்டி, எங்கடா 50 லட்சம் என்றார். 50 லட்சமா என்றான் அவன். எவன்டா வின்சென்ட், நீதான மதியானம் 3 மணிக்கு என்கிட்ட பேசி 50 லட்சம் பரங்கிமலையில கொண்டாந்து வைக்க சொன்ன. நானா? நான் நேத்துல இருந்து இங்க காவலுக்கு இருந்தேன் சார். 48 மணி நேரம் கழிச்சு தானே நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்றதா சொன்னோம். நாளைக்கு தானே 2 நாள் முடியுது. ஓ my God என்றார் டிஜிபி தனியாக வந்து. என்ன சார் என்றார் திரவியம். பத்திரிகைகளில் வந்த பூரா செய்தியையும் படிச்சுட்டு அதே மாதிரி புடவையை அனுப்பிச்சு தீவிரவாதி மாதிரி பேசி மிரட்டி நடுவில் எவனோ ஒரு புத்திசாலி குற்றவாளி 50 லட்சத்தை அடிச்சுட்டு போயிட்டான். இப்போ நமக்கு அவனை பிடிக்கிறது தான் அடுத்த வேலை என்றார் டிஜிபி. இதையாவது பத்திரிகைக்காரங்களுக்கு தெரிவிச்சிடாம ரகசியமா செஞ்சு முடிங்க சார். 50 லட்சம் அரசாங்க பணம், சும்மா இல்லை. வாழு போச்சு கத்தி வந்துச்சுங்கிற கதையா புது குழப்பமா என்ற முதலமைச்சர். நல்ல வேலை இவனுங்களை பிடிச்சதால ஆட்சி தப்பிச்சது. அந்த 50 லட்சம் அடிச்சவனை பிடிக்க முடியலன்னு வைங்க. வேணாம், அந்த யோசனை அப்புறம் சொல்றேன், பிடிங்க என்றார். யார் அவன்? எந்த நுனியை வச்சு துவங்குவது? எப்படி அவனை பிடிப்பது? அயற்சியான கேள்விகளுடன் முதல்வர் அறையை விட்டு வெளியே வந்தார் டிஜிபி கேசவ்குமார். பகுதி 9. அழைப்பு மணி ஒலிக்க அவள் புத்தகத்தை வைத்துவிட்டு கதவுக்கு வந்தாள்.
அவள் திருமதி சுகுணா முரளிதர். முரளிதர் ஒரு கட்டிடக் கலைஞர், நல்ல வசதி, கார், ஏசி, வீடு. அவர் இளம் மனைவி. கதவை திறந்தவள் எதிரே நின்றவளை பார்த்ததும் அதிர்ந்து போனாள். நீங்க என்று திக்கினாள். My dear Maji காதலி, சௌக்கியமா இருக்கியா? என்ன என்ன சொல்லி என் காதலை நிராகரிச்ச? எனக்கு திறமை பத்தாது, என்கிட்ட பணம் இல்லை, இது ரெண்டும் முரளிதர்கிட்ட இருக்கிறதால நான் அவரை கட்டிக்கிறேன்னு கூசாம சொல்லிட்டு வந்தேன் இல்லையா? சொல்லு, இப்போ உன் சொத்து மதிப்பு எவ்வளவு? ஒரு 30 லட்சம் இருக்குமா? என்கிட்ட இப்போ 50 லட்சம் இருக்கு, ஹார்ட் கேஷ். வர்றியா? என்னோட வந்துடுறியா? தாலியை கழட்டி வச்சுட்டு வர்றியா? என்ன பாக்குற? கதை விடுறேன்னு நினைச்சியா? நீ 50 லட்சத்தை மொத்தமா பாத்திருக்கியாடி? பாக்குறியா? பாரு. அவன் உள்ளே வந்து தன் கையில் வைத்திருந்த பெரிய சூட்கேஸை கீழே வைத்து திறந்தான். உள்ளே குவிந்திருந்த 100 ரூபாய் 500 ரூபாய் கட்டுக்களை பார்த்து பிரமித்தாள் அவள். என் மூளையால சம்பாரிச்சதுடி, சட்டப்படி சரியோ தப்போ இது என் திறமைக்கு விலை. உனக்கு பணம் தானே முக்கியமா பட்டுச்சு, அதை எப்படி சம்பாரிச்சாலும் பரவாயில்லைன்னு தானடி என்னை உதறிட்டு வந்த. இப்ப என்ன சொல்ற? எச்சில் விழுங்கினாள் அவள். நீ இப்ப வந்தாலும் சீ தூணு துப்பிட்டு போயிடுவேன். உனக்கு என் திறமையை காட்டணும், இவ்வளவு பணத்தை காட்டணும், அதுக்கு தான் வந்தேன் என்று அவன் அங்கிருந்த டெலிஃபோனை எடுத்தான். எண்கள் சுழற்றினான். ஹலோ டிஜிபி சாரா, உங்களையும் அரசாங்கத்தையும் ஏமாத்தி 50 லட்சம் அடிச்சவன் பேசுறேன். கவலைப்படாதீங்க, நானே பணத்தோட வந்து சரணடைகிறேன். ஒரு கேடு கெட்டவளை 4 வார்த்தை நாக்க பிடிங்கிற மாதிரி கேட்க வேண்டியிருந்துச்சு, அதுக்காக இப்படி செஞ்சேன். இப்ப வந்துடுறேன் என்று வைத்தான் அவன். அவன் ஜிப்பா அணிந்திருந்தான், கண்ணாடி அணிந்திருந்தான், ஜோல்னா பை மாட்டியிருந்தான். அவன் ஒல்லியான ரிப்போர்ட்டர் தண்டபாணி. முற்றும். இதோட இந்த நாவல் முடியுது. அடுத்து ஒரு வீடியோல இன்னொரு புது நாவல் பார்க்கலாம்.